சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு குருதி பூஜையை பற்றி. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடக்கக்கூடிய பூஜைகள்ல ரொம்பவே முக்கியமானது தான் இந்த குருதி பூஜை. இந்த பூஜை வருஷ வருஷம் ஜனவரி இருபதாம் தேதி அன்னைக்கு இரவுல நடைபெறுது. காடுகள்ல நம்மளை பாதுகாக்கக்கூடியது வன தேவதைகள். அந்த வன தேவதைகளுக்கு நன்றி கடனா செய்யறது தான் இந்த குருதி பூஜை. இந்த குருதி பூஜையை எப்படி செய்யறாங்க அப்படின்றத பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். சபரிமலை ஐயப்பன் கோவில் கிட்டக்க காட்டோட ஒரு பகுதியில தென்னங்கீற்றால் ஆன வீடு மாதிரி அமைப்பை உருவாக்குவாங்க. அதுல ஒவ்வொரு தேவதைகளை ஆவாகிப்பாங்க. இத காட்டுவாசிகள் அவங்களோட குருவோட துணையோடு செய்வாங்க. இதுல பந்தள மன்னர் குடும்பத்தோட பிரதிநிதி, சபரிமலை ஐயப்பன் கோவில் மேல் சாந்தி, மாளிகைபுரம் மேல் சாந்தி, தந்திரி இவங்க எல்லாரும் கலந்துக்குவாங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா பந்தள பிரதிநிதி பணமுடிப்பு ஒண்ணு பூஜை நடத்தின குரு கிட்ட கொடுப்பாரு. அதுக்கு குரு ஒரு பிரசாதத்தையும் கொடுப்பாரு. அதுக்கப்புறமா பந்தள பிரதிநிதி, தந்திரி, மேல் சாந்தி எல்லாருமே திரும்பிடுவாங்க. அவங்க சென்றதுக்கு அப்புறமா ஒவ்வொரு அம்பலத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பலிபீடத்துக்கு மேல பூசணிக்காயை வச்சு பக்கத்துல சூடமேற்றி பெரிய வாளோட உதவியால பூசணிக்காயை ரெண்டா பிளந்து அதுக்கு மேல பக்கத்துல ஒரு பாத்திரத்துல வச்சிருக்கக்கூடிய ரத்தம் மாதிரி ஒரு திரவத்தையும் தெளிப்பாங்க. அதுக்கப்புறமா திரவம் இருந்த பாத்திரத்தை தலைகீழ கவிழ்த்து வச்சிடுவாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே திரும்பி பார்க்காம போயிடுவாங்க. இது நமக்காக ஐயப்ப பக்தர்களோட நலனுக்காக நடத்தக்கூடிய பூஜை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு ஐயப்பன் பற்றின இன்னொரு தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.